பொதுவாக இந்த நடிகர்கள் அரசியலுக்கு வர்றதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு சங்கடம், பிரச்சனை. அது அரசியல்வாதிகளுக்கு தான் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா ஒரு நடிகன் ஒரு மிகப்பெரிய மாஸ் க்ரௌடை தன் பின்னால் வைத்திருக்கும். அவர் அரசியலுக்கு நுழைஞ்சா நிச்சயமாக இந்த கட்சிக்கோ இல்லை அந்த கட்சிக்கோ ஒரு சின்ன அளவில் பாதிப்பு ஏற்படும், சேதம் ஏற்படத்தான் செய்யும். அதால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக கட்சியை ஆரம்பிச்சிருக்கிற நடிகரை கழுவி கழுவி ஊற்றுவாங்க. திடீர்னு அரசியலுக்கு வரலாம்னு நினைக்கிற ஹீரோக்களை வந்து ஏதாவது ஒரு விதத்தில் வந்து கார்னர் பண்ணத்தான் செய்வாங்க. இது வந்து அரசியல்வாதிகளோட செயல்பாடு. ஆனால் சினிமாவில் இருந்துக்கிட்டே சினிமாவை பற்றி தப்பாக பேசுறது, வைத்தறிச்சல்ல சில மாஸ் ஹீரோக்களை பற்றி தொடர்ந்து ஏதாவது வந்து ட்ரோல் பண்ணுறது, கலாய்க்கிறது, ஆதங்கத்தை கொட்டுறது அப்படிங்கிற மாதிரியான சில கேரக்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் இருக்கத்தான் செய்கிறாங்க. உதாரணத்துக்கு ஒரு இயக்குனர் இருப்பார். அவர் ஒரு பெரிய ஹீரோட்ட கால் ஷீட் கேட்பார். அவருடைய கதையோ கதைக்களமோ இல்லை அவருடைய அந்த மேக்கிங் ஸ்டைலோ அந்த ஹீரோக்களுக்கு சுத்தமாக பிடிச்சிருக்காது. அதாலேயே பெரிய இயக்குனராக இருக்கார், நல்ல இயக்குனராக இருக்கார், ஆனால் நம்ம ஸ்டைல் வேற அவர் ஸ்டைல் வேறையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இயக்குனருக்கு வந்து கால் ஷீட் கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதை மனசில் வச்சு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு இவர் சீஃப் கெஸ்ட்டாக போனால் அங்கே வந்து சம்மந்தமே இல்லாமல் தனக்கு கால் ஷீட் கொடுக்காத ஹீரோக்களை பற்றி கழுவி கழுவி ஊற்றுறது, இது மாதிரியான பல கேரக்டர்ஸை நம்ம பார்த்துருப்போம். உங்களுக்கு சில இயக்குநர்கள், அதிமேதாவி இயக்குநர்கள்லாம் ஞாபகத்துக்கு வரலாம். அதில் மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா இன்னும் சில பேர் இருக்காங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த சமூக உணர்வு வந்து பொங்கி எழ ஆரம்பிச்சிடும். கிடைக்கிற மேடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா சமுதாயத்தை பற்றி திடீர் திடீர்னு அக்கறை பண்ணுவாங்க, அக்கறையாக பேசுவாங்க. எல்லா சமூகத்தில் இருக்க பிரச்சனைகளுக்கும் இந்த மாஸ் ஹீரோக்கள் தான் காரணம், அவங்க சரியாக இருந்தால் மட்டும்தான் இந்த சமூகமே மாறும் அப்படிங்கிற ரேஞ்சில் பேசுவாங்க. என்னமோ இவங்க எல்லா சமூக பிரச்சனையிலையும் குரல் கொடுத்த மாதிரியும் இல்லை தீர்த்துட்ட மாதிரியும். ஸோ அப்படி வந்து கிடைக்கிற கேப்பில் கிடைக்கிற ஆடியோ லான்ச்சில் தனக்கு வேண்டப்பட்ட நேரத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த சமுதாய உணர்வோட கொப்பளிக்கவர் கொந்தளிக்கக்கூடிய ஒரு இயக்குனர் தான் இயக்குனர் thangar bachan. ஏன்னா இவர் தான் பார்த்தீங்கன்னா சினிமாவில் இருந்துக்கிட்டே சினிமாக்காரங்களை வந்து நிறைய முறை வந்து மட்டம் தட்டுவார். குறிப்பாக ரஜினி, கமல் மாதிரியான மாஸ் ஹீரோக்களை கிடைக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து நோஸ்கட் பண்ணுவார். இப்போது இதே thangar bachan அவர்கள் நடிகர் விஜயோட அரசியல் வருகையை வந்து பயங்கரமாக கலாய்ச்சிருக்காரு. அவர் என்ன சொல்லி கலாய்ச்சிருக்காரு அப்படின்னா, பத்து மசாலா படம் நடித்தா போதும் அரசியலுக்கு வந்துடலாம், அரசியலுக்கு வர்றதுக்கெல்லாம் இவனுக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்னு விஜய் பெயரை மென்ஷன் பண்ணாமையே வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஜயோட அரசியல் வருகையை வந்து பயங்கரமாக கலாய்ச்சாரு. அது வைத்தறிச்சலோட பிரதிபலிப்பு தான், அதில் எந்தவித சந்தேகமோ இல்லை அவருடைய சமூக உணர்வோ அதில் கிடையவே கிடையாதுன்னு வச்சிங்களேன். ஸோ இப்படிப்பட்ட thangar bachan அவருடைய மகனை சினிமாவில் கதாநாயகனாக ஆக்கியிருக்காரு. அப்போது அந்த பையனுக்கு அவர் என்ன மாதிரியான பேர் வச்சிருக்காரு அப்படிங்கிறதான் இங்கே சுவாரஸ்யம். அந்த பையனோட ஒரிஜினல் பேர் வேற, ஆனால் சினிமாவுக்கு அப்படின்னு ஒன்றையும் அவர் ஒரு பேரை வச்சிருக்காரு. பேர் என்ன தெரியுமா?
விஜித், அதாவது vijay ப்ளஸ் அஜித் சேர்த்தி விஜித். யார் இந்த vijay அஜித்னா, இவர் கிடைக்கிற மேடைகள்லாம் இந்த மசாலா படங்களை நடித்து சமுதாயத்தை கெடுத்து குட்டிச்சாராக்கிவிட்ட இந்த ஹீரோக்களோட பேர் தான். இவர் கண்ணுக்கு இந்த அரசியல்வாதிகளோ இல்லை அதிகாரிகளோ கண்ணுக்கு தெரியவே மாட்டாங்க. சமுதாயம் கெட்டு சீரழிஞ்சதுக்கு காரணம், நாடு இன்னும் முன்னேறாமல் இருக்கிறதுக்கு காரணம் முழுக்க முழுக்க நடிகர்கள் மட்டுமே. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மாஸ் ஹீரோக்கள் மட்டுமே அப்படிங்கிறது தான் இவருடைய கருத்து. ஊழல் செய்கிற அரசியல்வாதிகளோ இல்லை வந்து அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்யும் அதிகாரிகளோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கண்ணுக்கே தெரியாதுன்னு வச்சிங்களேன். இவருடைய எல்லா ஆதங்கமும் ஹீரோக்கள் நல்லா இருக்காங்களே, ஹீரோக்கள் கோடி கோடியாக சம்பளம் வாங்குறாங்களே, இந்த மாதிரி தான் இவருடைய டாக் வந்து பார்த்தா இருக்கும். ஸோ இப்படி மாஸ் ஹீரோக்களை கலாய்க்கிற கழுவி ஊத்துற thangar bachan எதுக்காக அவர் பையனுக்கு மட்டும் இந்த ரெண்டு மாஸ் ஹீரோக்களோட பேரை சுருக்கி விஜித்துன்னு வச்சாரு அப்படிங்கிறதா நம்முடைய கேள்வி. ஏப்பா, உங்கள் பையன் வந்து உங்களை மாதிரியே அழகி, சொல்ல மறந்த கதை, தென்றல்னு நல்ல தரமான படங்களில் நடிக்க விடலாமே. அப்படி இருக்கும்போது ஏன் இவங்க ரெண்டு பேரை மட்டும் சேர்த்து வைக்கணும்? அதுக்கு நல்ல தரமான ஒரு பாரதி ராஜா மாதிரியான பேரோ பாலு மகேந்திரா மாதிரியான இயக்குநர்கள் பேரை வைக்கலாம். இல்லைன்னா வந்து நீங்கள் எந்த ஹீரோ தரமான நடிகர் அப்படின்னு நம்புறீங்களோ அவரோட பேரை சுருக்கி உங்கள் பையனுக்கு வச்சுக்கலாம். ஆனால் இப்போவும் நீங்கள் அந்த கமர்ஷியல்னு சொல்லப்படுகிற உங்கள் ஸ்டைலில் சொன்னால் மசாலா படம் நடித்து நாட்டை கெடுத்து குட்டிச்சோராக்கின அந்த ஹீரோக்கள் ரெண்டு பேரை எதுக்கு சேர்த்தி உங்கள் பையனுக்கு வைக்கணும் அப்படிங்கிறதா நம்ம கேள்வி. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். thangar bachan வந்து அரசியலுக்கு விஜய்க்கு வர்றதுக்கு என்ன தகுதி இருக்குது அப்படிலாம் கேட்டார் பார்த்தீங்களா. இதே thangar bachan கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ரஜினியை கழுவி கழுவி ஊற்றுவார். ஏதோ கிடைக்கிற கேப்பெல்லாம் ரஜினி அரசியலுக்கு வரங்கிறாரு, இவருக்கு என்ன தகுதி இருக்குது ரஜினி அரசியலுக்கு வர்றதுக்கு? அவர் என்ன தமிழரா இல்லை வந்து அவர் விவசாயம் பார்த்தாரா அப்படி இப்படின்னு பயங்கரமாக கொந்தளிப்பார். இவருடைய முதல் ஸ்பீச்சை கேட்குற எல்லாருக்குமே கொஞ்சம் புல்லரிச்சு தான் போகும். இவருடைய ஸ்பீச்சில் நியாயம் இருக்கே, கரெக்டு தானே அப்படின்னு. ஆனால் அதே thangar bachan வேறொரு சூழலில் வேறொரு காலகட்டத்தில் அப்படியே மாற்றி பேசுவார். இதே ரஜினி உதாரணம் சொல்லலாம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று காலகட்டத்தில் ரஜினிகாந்த் தீவிரமாக அரசியலுக்கு வரேன்னு ஓப்பனாக சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதே thangar bachan ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரணும், அவர் மட்டும்தான் அந்த நாட்டை வந்து மாற்ற முடியும். ஏன்னா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஒழுக்கமும் இருக்குது, எல்லா திறமையும் இருக்குது, சாதுரியம் இருக்குது, புத்தி இருக்குது, இப்படி இஷ்டத்துக்கு ரஜினிக்கு எல்லா தகுதியும் இருக்குது. ஸோ அவர் அரசியலுக்கு வர்றதுல தப்பே இல்லை, அவர் அரசியலுக்கு வந்தே ஆகணும் அப்படின்னு தோசையை அப்படியே திருப்பி போட்டவர் தான். ஏன் அப்போ அப்படி பேசிட்டு இப்போ இப்படி மாற்றி பேசாரா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக பின்புலத்தில் அவருக்கு ஏதாவது டீலிங் நடந்திருக்கலாம், இல்லை அவருடைய மனசு மாற அளவுக்கு ரஜினிகாந்த் அப்படி என்ன நல்ல படங்கள் நடிச்சிட்டாரு, இல்லை சமுதாயத்தில் என்ன நல்லது பண்ணிட்டாரு அப்படின்னு தெரியல. ஏன்னா இவர் வந்து விஜயை கலாய்க்கிற அஜித்தை கலாய்க்கிற இதே thangar bachan ரஜினி மசாலாவின் உச்சம் அப்படிங்கிறத தெரிஞ்சவர் தான். ஸோ அப்படிப்பட்ட ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு ஆரம்பத்தில் சொன்ன இவர் இப்போ திடீர்னு ரஜினி அரசியலுக்கு வர்றது நல்லது அப்படின்னா யாருடைய தூண்டுதலின் பேரில் ரஜினியை வந்து அவர் ஆதரிச்சார் அப்படிங்கிறதான் நம்முடைய கேள்வி. சரி, ஓகே, ரஜினி அப்போ வர வேணான்னு சொல்லிட்டு தகுதி இருக்கான்னு கேட்டு அது அப்படியே வந்து அவருக்கு மட்டும்தான் தகுதி இருக்குது, அவர் வந்தால் வரவேற்பேன், நான் முதல் ஆளாக இருந்து அப்படின்னு சொன்ன thangar bachan இன்னைக்கு விஜயை திட்டுறாரு. விஜய் வந்து ஒரு மசாலா பட ஹீரோ அப்படிலாம் திட்டுறாரு பார்த்தீங்களா, இவருக்கு அரசியலுக்கு என்ன தகுதி இருக்குன்னு. இதே thangar bachan சில மாதங்களுக்கு பிறகோ சில வருடங்களுக்கு பிறகோ, ஏன் இன்னும் சொல்லப்போனால் சில நாட்களுக்கு பிறகோ கூட பார்த்தீங்கன்னா அந்த தோசையை திருப்பி போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விஜய்க்கு மட்டும்தான் தமிழ்நாட்டை ஆளக்கூடிய தகுதி இருக்குது, அவர் மட்டுமே முதல்வர் ஆகணும் அப்படின்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. ஸோ இதுக்கு பின்னாடி என்னெல்லாம் நடந்திருக்கும் நடக்கும் அப்படிங்கிறத நீங்களே கற்பனை பண்ணி பாருங்கள். ஸோ இதெல்லாத்தையும் மீறி தங்கர் பச்சானை பற்றி சில பல வருடங்களுக்கு முன்னாடி நடந்த சில விஷயங்களை பகிர்ந்துக்கலாம். அதாவது அவருடைய சொல்ல மறந்த கதை அப்படிங்கிற படத்தை தயாரித்தவர் கதாசிரியர் பஞ்சு அருணாச்சலம் அவர்கள். அவரை வந்து பல லட்சங்கள் ஏமாத்திட்டாரு thangar bachan அப்படின்னு அவருடைய நண்பரும் இயக்குனரும் நடிகருமான சேரனே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓப்பனாக பத்திரிகைகளில் பேட்டி கொடுத்தாரு. அவர் வந்து பஞ்சு அருணாச்சலத்தை சில லட்சங்கள் ஏமாற்றி என்னையும் ஏமாற்றுமாறு, அதாவது என்ன கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணார், நான் அதுக்கு சம்மதிக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டேன் அப்படிங்கிறத கிட்டத்தட்ட இருபது வருடங்களுக்கு முன்னாடியே நம்ம சேரன் அவர்கள் பத்திரிகைகளில் சொல்லியிருப்பார். ஸோ thangar bachan தான் ஒரு சிறந்த ஒளி ஓவியர், ஒளி பதிவாளர் கிடையாது, ஒளி ஓவியர் அப்படின்னு சொல்லிக்குவார். ஒளி ஓவியர், சிறந்த இயக்குனர், தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போனவர், அதுக்கப்புறம் எல்லாத்த விட ஒரு இலக்கியவாதி, இப்படியெல்லாம் இருக்கிற ஒரு thangar bachan அவர்கள் ஒரு பெரிய சீனியர் கதாசிரியர் ஒரு படம் எடுக்க வராரு. அவரை இப்படி ஏமாத்தலாமா? அப்படி ஏமாத்துற தங்கர் பச்சானுக்கு விஜயோட அரசியல் பற்றி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்லாம் நம்ம கேட்கல. விஜயோட தொண்டர்கள் இது எல்லாத்தையும் சொல்லி அவரை வந்து பயங்கரமாக ட்ரோல் பண்ணுறாங்க, கண்டிக்கிறாங்க, கண்டனம் தெரிவிக்கிறாங்க. ஸோ விஜய் தொண்டர்கள் சொல்கிற மாதிரி சொல்ல மறந்த கதையில் நீங்கள் சில லட்சங்களை நம்ம பஞ்சு அருணாச்சலத்திடம் ஏமாத்துனீங்களா அப்படிங்கிறதான் நம்மளோட கேள்வியாக இருக்குது. ஸோ விஜய் தொண்டர்களுக்கு thangar bachan அவர்கள் இதுக்கு என்ன பதில் சொல்கிறாரோ அந்த பதிலை வச்சு உண்மையாலுமே thangar bachan என்ன கேரக்டரு, அப்போ என்ன நடந்தது அப்படிங்கிறத நாமளும் புரிஞ்சுக்கலாம்.